ஈரான் நாட்டை தாயகமாக கொண்ட பொமோகிரனேட் பழங்களை இன்று உலகத்திலேயே அதிகமாக உற்பத்தி செய்கின்ற நாடு மற்றும் அதிக அளவு பொமோகிரனேட் பழங்களை ஏற்றுமதி செய்கின்ற நாடு இந்தியா. இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் பொமோகிரனேட் பழங்கள்ல கிட்டத்தட்ட 84% மகாராஷ்டிரா மாநிலத்தில் மட்டுமே உற்பத்தி செய்றாங்க. இந்தியாவில் ஏற்றுமதி செய்யப்படும் பொமோகிரனேட் பழங்களில் 50% மகாராஷ்டிரா மாநிலம் சோலாப்பூர் என்கின்ற மாவட்டத்திலிருந்து மட்டுமே ஏற்றுமதி செய்றாங்க. சவுதி அரேபியா, அமெரிக்கா, ஸ்ரீலங்கா மற்றும் தாய்லாந்து போன்ற உலகின் ஏராளமான நாடுகளுக்கு இந்தியாவிலிருந்து பொமோகிரனேட் பழங்கள் அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. இந்தியாவிற்கு அடுத்தபடியாக ஈரான், துருக்கி, சைனா, ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகள் பொமோகிரனேட் பழ உற்பத்திக்கு புகழ்பெற்ற நாடுகளாக அறியப்படுது. உலகிலேயே அதிக அளவு பொமோகிரனேட் பழங்களை இறக்குமதி செய்யும் நாடு யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். பொமோகிரனேட் பழம் அர்மேனியா, ஈரான் மற்றும் ஆப்கானிஸ்தான் நாடுகளின் தேசிய பழமாக அறியப்படுகின்றது. பொமோகிரனேட் பழத்தில் antioxidant, vitamin C, potassium மற்றும் நார்ச்சத்து போன்ற ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்குன்னு சொல்லலாம். பொமோகிரனேட் பழத்தின் மிகுதியான ஊட்டச்சத்துக்கள் காரணமாக இந்த பழத்துக்கு சூப்பர் ஃபுட் ஸ்டேட்டஸ் கிடைச்சிருக்கு.